ஏங்க, மொவ போட்டிருக்க ஷூவை நல்லா பார்த்துக்கிடுங்க. என்ன ஷூ? இங்க வந்து பாருங்க, நல்லா இருக்கா? பப்ளுமா, பப்ளுமா, லேய் பப்ளு, இந்த ஷூ எந்த கடையிலம்மா வாங்கியிருந்து? நல்லா இருக்கே, அம்மாக்கு ஒன்று வாங்கி தரியா? ஆ, நல்லா இருக்குன்னா நடங்க பாப்போம். பப்ளு, லேய், இது என்ன ஷூ? ஆ, நல்லா பிராண்டடா இருக்கும் உங்களுக்கு. ஆ, ஏ தங்கப்பிள்ளை, அம்மாக்கு தெரியா? வாய ஆன்னு பிளந்துட்டு இருக்கு, நீ என்னவோ சொல்லிட்டு போன்ட்டு. இருந்தாலும் நல்லா இருக்குல்லப்பா.
மாடலா இருக்கே.
எப்படி மாட்டியிருக்கா பாருங்க.
அப்பாவுக்கு இதே மாதிரி வாங்கி தாம்மா. அப்பாவுக்கு வாங்கி தருவியா? டேய்.
எல்லாம் தெரியுது, அது நடிக்குது காது கேட்காத மாதிரி.
ஷூ சூப்பரா இருக்கே. எங்க உள்ளது? உங்க தாத்தாவே வாங்கி தந்துச்சு.
ஆமாயா, ஆமா.
இல்ல. பாயா? ஆ, பாய், போயிட்டு வா.